பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்தில் மின் கட்டண உயர்வுக்கு அதிமுகவே மூல காரணம் என்று தமிழக நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி பதிலடி கொடுத்துள்ளார். தங்கமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், உதய் மின் திட்டத்தை பற்றியும் மின் வாரியத்தின் நஷ்டத்தை பற்றியும் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா? உதய் திட்டத்தை மாநில அரசு ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்டதால் மின் பகிர்மானம் கழகத்தின் கடன் சுமை குறைக்கப்பட்டதுடன் அதிக வட்டி கடன் திரும்ப செலுத்தப்பட்டதால் ஏற்பட்ட வட்டி சேமிப்பு, நிலக்கரி ஒதுக்கீடு, மத்திய அரசின் திட்டங்கள், மத்திய அரசின் நிதி நிறுவனங்களிடமிருந்து குறைந்த வட்டியில் பெறப்பட்ட கடன் ஆகியவற்றால் ஆண்டுக்கு சுமார் பதினோராயிரம் கோடி ரூபாய் சேமிப்பு ஏற்படும் என்று கணக்கிடப்பட்டது. உதய் மின் திட்டத்தின் ஒரு முக்கிய அம்சத்தின்படி இந்த உதவிகளுக்கு பிறகும் மின் பகிர்மான கழகத்திற்கு இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பில் ஐம்பது சதவீதம் வரை மாநில அரசு ஈடு செய்யவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எனவே இன்றைய அளவில் மின் பகிர்மான கழகம் உயிர்ப்போடு செயல்படுவதற்கு காரணம் இந்த உதய் திட்டம்தான். காலாண்டுக்கு ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்தப்படாது, அதனால் ஏற்படும் நஷ்டத்தை மாநில அரசே ஈடு செய்யும் என்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசிடம் தொடர்ந்து பேசி விலக்கு பெற்றார். உதய் மின் திட்டத்தினால் ஏற்பட்ட நன்மைகளையும் தமிழக மக்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என்பதையும் தற்போது மின்கட்டண உயர்வு தேவையில்லை என்பதையும் மின்சாரத்துறை அமைச்சராக உள்ள தங்கம் தென்னரசு குறிப்பிடும் நாளில் அவருடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயார், அவர் தயாரா என்று சவால் விடுத்துள்ளார்.